நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடத்துல நான் பிளான் பண்ணி லொக்கேஷன்லாம் போட்டு வச்சுட்டேன். சாப்பாடு கொடுக்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி ஆறு இருபது அப்படிங்கிறனா நம்ம அந்த இடத்துக்கு போக முடியல. அப்படிங்கிறனால இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே நோன்பை திறந்துட்டு பிஸ்மில்லான்னு நம்ம நாளைக்கு அந்த இடத்துக்கு எல்லான்னு போவோம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா நாளைக்கு அந்த இடத்துக்கு உங்களுக்கு போகையில் நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் காட்டுறேன். அது நானே ஒரு எதிர்பார்க்காத இடம் இந்த இடம். மாஷா அல்லாஹ், அந்த இடம் வந்து அருமையான இடம். இன்ஷால்லா நாளைக்கு நம்மளுடைய வீடியோ நாளைக்கு அங்கே போய் நோன்பு திறப்போம் அப்படின்னு இன்ஷால்லா இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன், தெரிவிச்சுக்கிறேன். அன்புறவுகளே, இன்றைக்கி நோன்பு இருபத்தி மூணு. என்னடா தோப்பு கடையில் வந்து நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து அப்துல்லாவுக்கு வந்து தோப்பு எடுக்க வந்திருக்கோம். இன்ஷால்லா தோப்பு கடைக்கு உள்ளே போயிட்டு எப்படி எப்படி வெரைட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அரபிகள் போடக்கூடிய தோப்பு, வாங்க போய் பார்க்கலாம். அப்துல்லாக்கு அளவு எடுக்கிறாங்க. இப்போ
بس أنا خلي بالك أنا ما بفهمش فيهم قوي يعني، بس
தோப்பு கடைக்கு உள்ளே வந்துட்டோம். பல வகையான வெரைட்டியான தோப்புக்கள்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. இதை தோப்புமாங்க. குவைத்தில் வந்து இதை திஸ்தா சாமாங்க. ஷேக் நிற்கிறார் பாருங்க ஜம்முன்னு. அப்துல்லா போய் விசாரிக்கிறாரு. அப்துல்லா ட்ரையல் பார்க்குறாரு போய். ஒரு வெள்ளை தோப்பு ஒன்று வேணுமா, கருப்பு தோப்பு ஒன்று வேணுமா, எது நல்ல தோப்போ என்ன எதுன்னு விசாரிக்கிறாரு.
خلاص ماشي، شوف لي من ده
பட்டன்லாம் நல்லா சூப்பராக டிசைனாக வச்சுருக்காங்க.
مرة كويس حبيبي، صح؟
ஆ மர كويس صح.
هذا نفسه لون كويس.
اي والله هذا مية مية عبد الله، والله هذا مية مية صح، هذا من أسود.
هذا أحسن من أسود، أو هذا style كويس.
لا صغير يمكن هذا ما ينفع.
ما ينفع بس style شكل ولا نفسه هذا كده شكل كويس صح؟
أيوه شكل كويس. لا هذا style كويس. أيوه كويس، شكل كويس.
أيوه كويس.
இதெல்லாம் லைனாக வச்சுருக்காங்க. சைஸுக்கு தகுந்த பிரகாரம் வச்சுருக்காங்க எல்லாம். இதெல்லாம் அவங்க தலைக்கு போகிற துண்டு ஷிமாக். அதே மாதிரி கீழே வந்து அவங்க தலையில் வைக்கிற வட்டு. மாஷால்லா மர்ற மிய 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 மாஷால்லா வல்லா லஜி மிய மிய والله مرة كويس.
آه
سيم سيم غيات والله.
سلسلة؟ آه.
அப்துல்லா ஆளே மாறி போயிட்டார். தொப்பி வகைகள். ஒரு தொப்பி எவ்வளவு?
இது என்னென்னா மோதிரம் கிடையாது, அந்த கை ஃபுல் கைக்கு கப்பு வரும்ல, அந்த கையில் வைக்கிற கப்பில் வைக்கிற பட்டன் இது. ரொம்ப பிரத்யேகமாக இதை வந்து பார்ப்பாங்க. பட்டன், கப்பில் வைக்கிற பட்டன் இது. அஸ்ஸலாமு அலைக்கும். ட்ரெஸ்ஸு வாங்கிட்டான். ஏலா தா அப்துல்லா மப்சூத் மாஷா அல்லா, மர்ற மப்சூத் ஹாப்பியாக இருக்கான், சந்தோஷமாக இருக்கான்.
مرة مبسوط الحمد لله.
அல்ஹம்துலில்லாஹ் ட்ரெஸ் வாங்கிட்டான். இப்போ அடுத்து இந்த அடுத்து வண்டி கூட தெரியாமல் போய்கிட்டு இருக்கார் சந்தோஷத்தில். அடுத்து வந்து இப்போ இன்னும் டிஷர்ட்டும் பேண்ட் எடுக்கணுமா அவருக்கு, அங்கே போய்கிட்டு இருக்கோம் இப்போ. அன்பு உறவுல காலையில் பூரா வேலை இல்லாமல் இருந்தேன். ஆனால் சாயந்தரம் ரெண்டு மணிக்கு மேலே வேலை வந்துருச்சு. வேலைனா கண்டினியூவாக வேலை வந்துருச்சு. அப்துல்லா கூப்பிட்டு போயிட்டேன் அங்கே இங்கே, அதனால் வேலை வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி எங்கேயும் நோன்பு திறக்க நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடத்துல நான் பிளான் பண்ணி லொக்கேஷன்லாம் போட்டு வச்சிட்டேன். ஆனால் மேடத்தோடைய அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பாடு கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ மணி ஆறு இருபது அப்படிங்கிறனா நம்ம அந்த இடத்துக்கு போக முடியல. அப்படிங்கிறனால இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே நோன்பை திறந்துட்டு பிஸ்மில்லான்னு நம்ம நாளைக்கு அந்த இடத்துக்கு எல்லான்னு போவோம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா நாளைக்கு அந்த இடத்துக்கு உங்களுக்கு போகையில் நான் உங்களுக்கு அந்த இடத்தையும் காட்டுறேன். அது நானே ஒரு எதிர்பார்க்காத இடம் அந்த இடம். மாஷா அல்லா, அந்த இடம் வந்து அருமையான இடம். இன்ஷால்லா நாளைக்கு நம்மளுடைய வீடியோ நாளைக்கு அங்கே போய் நோன்பு திறப்போம் அப்படின்னு இன்ஷால்லா இந்த வீடியோவின் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன் தெரிவிச்சுக்கிறேன். இன்ஷால்லா இப்போ நம்ம வீட்டுக்கு போவாங்க. மாலை நேரத்தில் சூரியன் மறையும் நேரம் ஆறு முப்பத்தி ஆறு இன்னைக்கு வந்துட்டு அல்ஹம்துலில்லான்னு இந்த மூணு நிமிஷம் இருக்குது. வடைகள் இதில் ஆசனம் சமோசா, அது ஏதோ ஒரு இது ஃபூலு, இது வந்து சவர்பா, கிளாஸு, தண்ணி, வெமிட்டோ. அப்படி நம்ம இருக்க போகிறோம்.
आज कौन कौन आया?
تركي بس.
வந்துடலாம். எல்லாம் போல்ட்
امم ان
இது
بالله كلنا نفر أول انت اتحادية ها؟
شاء الله.
هذا ما في كلام ولا.
சமோசா
ثلاثة.
لا ولا ثلاجة، أنا في ثلاجة فوق هنا.
முழு முழுன்னு இருக்குது சமோசா அன்னைக்கு. அன்புறவுல இன்னைக்கு நோம்பு இருபத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் இருபத்தி மூணு ஓடிடுச்சு. இன்னும் ஏழு மட்டும்தான் பாக்கி இருக்குது. அல்லாஹ் இன்ஷால்லா இந்த இருபத்தி மூணாம் நோம்பு ஒற்றைப்படை நோன்பை சிறப்பான நோன்பாக அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்துட்டோம்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாளைக்கு வந்து சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். அது இல்லாமல் நம்ம அப்படியே பார்க்குறீங்க, இன்ஷா அல்லாஹ் தயவு ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.